எல்லோருக்கும் இனிய வணக்கம். மிக முக்கியமான ஒரு ஆளுமையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் கலை இலக்கிய கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளரும் Tamil Nadu நன்கறிந்த ஒரு புரட்சிகர பாடகமாக இருக்கக்கூடிய தோழர் கோவனத்தான் அந்த பதிவில் நம்ம சந்திக்க போகிறோம்.
வேண்டாம் வேண்டாம் உன் எந்திராஸ்திரம், வேண்டும் வேண்டும் எங்கு ஜனநாயகம் ஜனநாயகம். வேண்டாம் வேண்டாம் உன் எந்திராஸ்திரம், வேண்டும் வேண்டும் எங்கு ஜனநாயகம் ஜனநாயகம்.
இப்போ நம்ம எங்கே பதிவுக்காக வந்திருக்கோம்னா, திருச்சியில் அவருடைய அலுவலகத்தில் சந்தித்து அவரோட பேச போகிறோம். அவருடைய கலை இலக்கிய பயணம், அவருடைய அரசியல் பயணத்தை இந்த பதிவில் பேசுகிறது தான் நம்முடைய நோக்கம். தோழர் இருக்காங்க. தோழர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
தோழர் வணக்கம். நல்லா இருக்கோம்.
உங்களை தான் காணோம்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் ஒடி ஒளிஞ்சிட்டீங்க?
அதாவது பொதுவாக அது சோஷியல் மீடியா காலம். அது ஏற்கனவே பாடின பாட்டுக்காக சோஷியல் மீடியா வழியாக நான் பிரபலப்படுத்தப்பட்டேன். அதிலே பார்த்த மக்கள் தோழர்கள் எல்லாருமே இப்போது அதில் இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய அவங்க நான் இருக்கனா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கே சோஷியல் மீடியாவை தான் ரெஃபரன்ஸாக அவங்க பார்க்குறாங்க. அது அந்த அடிப்படையில் அவங்க சரி இல்லை போல இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, தொடர்ந்து இயங்கி கொண்டு இருக்கிறோம். நம்மள்ட்ட யூடியூப் சேனல் கிடையாது. ஏற்கனவே யூடியூப் சேனல் வழியாகத்தான் நான் அறிமுகமானேன். இப்போ அது இல்லாமல் முகநூல்களில் தொடர்ந்து பாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் என்னென்னா, இந்த உங்கள் தோழர் கோவனை காணோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ட்ரெண்டாக்கப்பிடிச்சு பார்த்தீங்களா, யோசிச்சிங்களா? அது
அது வந்து ஒரு பர்பஸாக ட்ரெண்ட் ஆக்குனாங்க. அதை குறிப்பாக செஞ்சது வந்து முக்கியமாக பிஜேபி தான் பண்ணாங்க. பிஜேபி அவங்களுடைய டீமு, அவங்களோட ஐடி, அவங்க விங்கை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஜேபி நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரிக்கக்கூடிய மற்ற சில எலிமெண்ட்ஸ் அவங்களும் பண்ணாங்க. அது அப்படி தான். அது
நான் வந்து இந்த பதிவில் கோவனோட பேசுறது என்ன அப்படிங்கிறது நான் எதுக்கு வர்றேன் அப்படின்னா, கோவன் என்கிற ஒரு பாடகர் எப்படி உருவானார் அப்படிங்கிறத இது வரைக்கும் எந்த பதிவுலையும் நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அந்த பதிவை நம்ம வந்து கொண்டு வரணுங்கிறது என்னுடைய நோக்கம். இப்போ உங்களுடைய ஒரு பின்னணி ஒன்று இருந்திருக்கும், குறிப்பாக ஒரு புரட்சிகர பின்னணிக்கு வர்றதுக்கு ஒரு இடதுசாரி சிந்தனை உங்களுக்குள்ள எப்படி வந்துச்சு, எந்த வயசில் வந்தீங்க, யார் உங்களுக்கு வழிநடத்தி கூட்டிகிட்டு வந்தா, அதோட சேர்த்து எப்படி நீங்கள் மக்கள் பிரச்சனையை ஒரு பாட்டில் பேசலாம் அப்படிங்கிற யோசனைக்கு எப்படி நகர்ந்தீங்க, அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
எனக்கு சொந்த கிராமம் வந்து கும்பகோணம் பக்கம் குடவாசல் பக்கத்தில் ஒரு கிராமம். அது அந்த கிராமத்திலேருந்து படிச்சுட்டு வேலைக்காக ஒரு ஆலை தொழிலாளியாக வந்தேன் திருச்சிக்கு.
ம்
அது வரைக்கும் எனக்கு அரசியல்னால் என்னன்னு தெரியாது. கிராமத்தில் நாங்கள் இருக்கிற இடத்துல எல்லா உழைப்போடு சேர்ந்து நிறைய பாடல்கள் உண்டு.
ம் ம்
எங்கள் அப்பாவே ஆக்சுவலாக ஒரு கோலாட்ட வாத்தியார் தான், ஆசிரியர் தான், வாத்தியார் தான்.
ம் ம் ம்
அது அண்ணாவின்னு பல பேர்லாம் சொல்கிறாங்க. அது ஆலைக்கு வந்த பிறகு அங்கே மக்கள் கலை இலக்கிய கழகத்தை சேர்ந்த தோழர்கள் இருந்தாங்க அவங்க.
அப்பதான் உங்களுக்கு அது ஒரு பரிச்சயம் ஏற்படுது அவங்களோட.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பொதுவாக நாங்கள் லஞ்ச் பிரேக்கில் சாப்பிட்டுட்டு நம்ம பொதுவாக பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ பாட்டெல்லாம் பாடுவோம்.
ம்
அப்போ மாக்காய்க்காவுடைய அந்த முன்னணி தோழர்கள் அப்போது நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது யாராவது பாட்டு பாடுங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் பொதுவாக நீங்களாக உங்களாக பாடிட்டு பாடிக்கிட்டு இருக்கிறத விட இப்படி சமூகம் சார்ந்த பாட்டு பாட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது வந்து ஒரு நோக்கம், நல்ல நோக்கத்துக்காகவும் இருக்குது அப்படிங்கிறப்ப எனக்கு அது பிடிச்சிச்சு. அது அவங்க சொன்னதெல்லாம் அது பெரிய அளவுக்கு நேரேட் பண்ண நிறைய விவரிச்சாங்க. மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அதை பற்றி பாடுங்கும்போது அது நம்மளோட வாழ்க்கையை தான் சொல்கிறாங்க. ஜனநாயகம் பற்றி பேசுகிறாங்க, சாதி ஒடுக்குமுறை பற்றி பேசுகிறாங்க, வர்க்க ரீதியாக சுரண்டப்படுவது பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. அது நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த மாதிரி தெரிஞ்சு. எனக்கு அதை பற்றியான கோட்பாடுகள் தெரியாது, பட் நம்ம லைஃப்பை பற்றி அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக பாட்டு பாட்டுன்னு சொல்லும்போது நம்ம அதுக்காக பாடுவோமே, சும்மா நம்மளாக தானே பாடிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் நம்ம பாட்டை வெளியில் உள்ளவங்க சினிமாவுக்கு போக முடியாது, சரி நம்ம பாட்டை வெளியில் உள்ளவங்க கேட்குற மாதிரி பண்ணுவோமே என்று எனக்கு தோணியது. அப்போ முத முதல்ல பாடின பாட்டு வந்து நாட்டுப்புற உழவர்களே, நாட்டுப்புற உழவர்களே, நகர்ப்புறத்து பாட்டாளிகளே, காதை கொஞ்சம் திருப்புங்க, கவனமாக கேளுங்க அப்படின்னு சொல்லி அப்படிதான் எனக்கு அந்த பாட்டு கூட ஒரு நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி பாடின பாட்டு, முதல் பாட்டு.
ரொம்ப நல்லா இருக்கு. ஆ
அதுக்கு பிறகு இந்த கொள்கையை தெரிந்து கொண்ட பிறகு நானாக சொந்தமாக என்னோடய வாழ்க்கை அனுபவத்திலிருந்து பாட்டு கட்டி, அப்போ தான் வந்து சினிமா பாட்டு மெட்டு இல்லாமல் இருந்தால் நல்ல தோழர், வேறு மெட்டு எடுங்க அப்படிங்கிறப்ப தான் எனக்கு சப்கான்சியஸாக உள்ளுக்குள்ளே இருந்து எங்கள் அம்மா பாட்டு, எங்கள் ஊர் பாட்டு பாடினேன். அதுதான் சாம கோழி கூவும் நேரத்திலே நாங்கள் சம்பா அறுவடை செய்ய போனோம், விளக்கு வைக்கிற நேரம் வர ரத்த வேர்வையும் காயாம பாடுபட்டோம், ஏ கையுக்குள்ள தூர சேர்த்து வச்சு சோன கரு கறிவால வீசி வீசி பண்ண வயலில நெல்லறுத்தோம், நம்ம மண்ணு குடிசையும் மாறவில்லை. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு நானாங்கிறத விட டீம் ஒர்க்கு தான். அதில் நானான்னு கூட சொல்லிக்க முடியும். அந்த மாதிரி பாட்டு மெட்டு எழுத்துக்கள் அப்படி பாடினது அது முதல் பாட்டு அது.
இப்போ நீங்கள் வந்து ஒரு இடதுசாரி அரசியல் உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ வேலை பார்க்குற தளத்துலேருந்து அறிமுகமாகி அதுக்குள்ளே ஒரு அமைப்பாக நீங்கள் உள்ளே வர்றீங்கல்ல, முறையாக கட்சிக்குள்ளே இணைந்ததும் பாடலை எழுதுறதுக்கான யோசனையோட நகர்ந்ததுமான காலம் எப்போ?
ஆ
அப்படி நீங்கள் வந்து முத முதல்ல ஒரு பெரிய மாநாடுகளே எந்த பாடலில் பாட ஆரம்பிச்சிங்க? எதை எதிர்த்து பாட்டு கட்டினீங்க?
இந்த அமைப்புடைய அடிப்படை கொள்கை இது தோன்றிய பொழுது கிட்டத்தட்ட எண்பதோட இறுதியில் தொண்ணூறின் துவக்கம் அந்த சமயத்தில் இந்த அமைப்பு தோன்றியது. இதோட கொள்கையே என்னன்னு சொன்னாக்கா, யாருக்கும் ஓட்டு போடாதீங்க. இது மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் தான் இந்த டெமோக்ரஸியை நடைமுறைப்படுத்துகிறங்கிற பேரில் ரொம்ப ஒரு வழி பண்ணிட்டாங்க. நிறைய ஸ்கேமு, ஊழல், இது மாதிரியெல்லாம் நிறைய வந்தது. எமர்ஜென்சி பீரியடு. அதனால் இந்த டெமோக்ரஸியே வேண்டாம், தேர்தலில் யாருக்கும் ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற எங்களோட குரல் ரொம்ப பேருக்கு பிடிச்சிச்சு.
கொஞ்சம் வெறுப்பு தான், வேற ஒன்றும் கிடையாது.
அது அப்படி தான் இருந்துச்சு. அப்போ தேர்தல் வந்து தீர்ந்தது என்ன ஐயாவோ அம்மாவோ சாரு நீங்களும் கேளுங்க அப்படின்னு சொல்லி அது வந்து கத்தர்னு ஒருத்தர் இருந்தார் அப்போ ஆந்திராவில். அவரோட டியூனை எங்களுக்கு டியூனெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ண தெரியாது. இப்போல்லாம் மியூசிக் கம்போசிங் அதெல்லாம் இது எப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கே எங்களுக்கு பல பத்தாண்டுகள் ஆணுச்சு, எனக்கும் சரி. அதுக்கு முன்னாடி எங்கெங்கே இருந்தெல்லாம் பண்ணாங்கன்னாக்கா அதை அப்படியே எடுத்து பண்ணிக்கிறது தான். அப்போ ரொம்ப ஃபேமஸாக இருந்தது கத்தர் தான் இருந்தார். அதனால் அவருடைய பாட்டெல்லாம் தேடி பார்த்தோம். அதை எடுத்துக்கிட்டு பாடினது தேர்தல் வந்து தீர்ந்தது என்ன. செத்த போனோம் எழுந்து நடக்கும் சேதி தெரியுமா, செத்து போன ஜனநாயகம் உசுரா வருமான்னு சொல்லி எழுந்து வருமா அப்படிங்கிற அடிப்படையில் அந்த பாடினதெல்லாம் நாற்பது ஆண்டுக்கு முன்னாடி அது. அதுக்கப்புறம் சமூகத்தை ஆளக்கூடியவங்க அவங்க இம்போஸ் பண்ண திட்டங்கள், கொண்டு வந்த சட்டங்கள், அதுவெல்லாம் எப்படி மக்களை பாதிக்குது அப்படிங்கிற வகையில் பாடல்கள் இருந்தது. அது ஒவ்வொரு பொலிட்டிக்கல் கண்டெக்ஸ்ட்டு. தொண்ணூறுகளில் புதிய பொருளாதார கொள்கை இந்திரா காந்தி கொண்டு வந்தாங்க, அவங்க இறந்துட்டாங்க.
ம்
இந்திரா கா அதுக்கு பிறகு ராஜீவ்காந்தி வந்தது.
அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி.
ராஜீவ்காந்தி தான் அவர் இந்தியாவில் புதிய காற்று எங்கள் ராஜீவ் வருகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டையராக அவர் பாட்டு எழுதணும்.
ம்
அவர் புதிய பொருளாதார கொள்கைன்னு சொல்கிறாரு.
ம்
புதிய பொருளாதார கொள்கைங்கிறது வேற ஒன்றும் இல்லை, மறுபடியும் ரீகாலனைசேஷன் சொல்லுவாங்க, அதாவது மறுகாலனியாக்கம்.
மறுகாலனியாக்கம்.
இந்த நாட்டை ஏற்கனவே காலனியாக்கப்பட்டதை எதிர்த்து தான் ஃபைட் நடந்துச்சு.
ம்
அதுதான் வந்து ஒரு சுதந்திர போராட்டம்.
இந்திய சுதந்திர போராட்டம்.
அந்த சுதந்திர போராட்டத்துக்கு பிறகு ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்தாங்க. அந்த செட்டில்மெண்ட்டு தான் ஆக்சுவலாக சரி, எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் அப்படியே இருக்கும், அதுக்கு நீங்கள் ஒரு செக்யூராக இருக்கணும், சட்டத்தை பேரை மாற்றிங்க, இந்திய பிரிட்டிஷ் பீனல் கோடுங்கிறத நீங்கள் இந்தியன் பீனல் கோடாக மாற்றிங்க. அதுக்கப்புறம் இந்த புதிய பொருளாதார கொள்கை வந்ததுங்கிறது திரும்ப இந்த நாட்டை முன்னேற்றுகிறங்கிற பேரில் ரீகாலனைசேஷன், அதை மறுகாலனியாக்கம் செய்வதற்கான ஒரு திட்டம் தான் அப்படிங்கிறத அம்பலப்படுத்தி தான் வந்தது அது. அப்போ தான் அடகு போனதடா அட இந்திய மானமும் சொந்த உரிமையும் எண்பது கோடி மக்கள் உழைப்பும் அடகு போனதடா அப்படின்னு அடகு போயிடுச்சு அப்படிங்கிறது. ரொம்ப பிரைட்டாக தனியார் மயத்தை அட்டாக் பண்ணதெல்லாம் மன்மோகன் சிங் நரசிம்மராவ் காலத்தில் தான். அப்போல்லாம் இப்போல்லாம் பிஜேபி வந்திருக்கு. அப்போ தான் அப்போ தான் வந்து எங்கள் நாடு ஆகுது வல்லரசு அமெரிக்கா போலே, எங்கள் நாடு ஆகுது வல்லரசு. அப்போ இங்கே கலைஞர் இருக்கார். அவர் கலைஞர் ஒரு social justice அது மாதிரி ஆட்சி நடத்தினாலும் கூட ஒன்றிய அரசு என்ன முடிவு எடுக்குதோ அதை தானே இங்கே அமல்படுத்தணும். அப்போ தனியார் மய கொள்கை இவங்க அமல்படுத்துனாங்க. தண்ணியெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணிக்கெல்லாம் காசுங்கிறதெல்லாம் அது ஒன்றிய அரசுடைய அந்த புதிய பொருளாதார கொள்கை, தனியார் மய கொள்கை இங்கே அது வந்து இம்போஸ் ஆனிச்சது.
அப்போ இவங்க இந்த ஆட்சியையும் அப்போ கலைஞர் இருந்தார், அவரையும் நாங்கள் விமர்சனம் பண்ணக்கூடிய பாட்டாக தான் இருந்துச்சு. கலைஞர் அரிசி ஒத்த ரூபா எங்கள் நாடு வல்லரசு, ஆனால் கக்கூசுக்கு நாலு ரூபா எங்கள் நாடு வல்லரசு, எங்கள் நாடு ஆகுது வல்லரசு, அமெரிக்கா போலே எங்க நாடு ஆகுது வல்லரசு, வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம் நொந்தே நொந்தே சாகுறோம் அப்படி எழுதினது அது. அது தெளிவாக புதிய பொருளாதார கொள்கையை மக்கள் புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்ட காலம் அது. ராஜீவ்காந்தி பொறுத்த வரைக்கும் அது தொடங்கினார் அவர். மன்மோகன் சிங், நரசிம்மராவ் அந்த பீரியடில் தான் அதோடைய பாதிப்பு வந்துச்சு, மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிச்சு. அப்போ அதை எதிர்த்து இந்த மாதிரி பாடல்கள் வந்தது. அப்படி தனியார் மயம்னு கொண்டு வந்து குடிக்கிற தண்ணியை கூட, ஏன்னா கால் கழுவுறதுக்கு கூட தண்ணி வந்து பெப்சி லெகரு, அதெல்லாம் உங்களுடைய ஒரு மேட்டுக்குடி உயர்ந்த வர்க்கத்துக்கு வேணால் நல்லா இருக்கலாம், எங்களுக்கு இப்படியே பழகி இருக்குது, எங்களால் முடியவே முடியாது, கல்ச்சுரலாக தண்ணியை வந்து நாங்கள் வாங்குகிற பண்பாட்டுக்கு பழகலை அப்படின்னு சொல்லி அதை கொண்டு வந்த கொக்கோ கோலா திட்டம் அந்த நேரத்தில் தான். அதுக்கு பிறகு வந்துச்சு இந்த கொக்கோ கோலா தாமிரபரணி, அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது, உறிஞ்சுவது, கொக்கோ கோலா கங்கை கங்கை கொண்டால கொக்கோ கோலா வந்தது. அப்போல்லாம் வந்து தாமிரபரணி எங்கள் ஆறு அமெரிக்க கோக்கே வெளியேறு, தண்ணீர் விற்பனை சரக்கல்ல, தாயும் விற்பனை சரக்கல்ல, தாய் நாடும் விற்பனை சரக்கல்ல, அமெரிக்க கோக்கே வெளியேறு, அமெரிக்க கோக்கே வெளியேறு, தாமிரபரணி எங்கள் ஆறு அமெரிக்க கோக்கே வெளியேறு அப்படி எழுதுனதெல்லாம் அந்த அந்த ஃபெனோமினனில் அப்படி எழுதுனது அது, அப்படி பாடினது அது. தனியார் மயத்தை அப்புறம் கலைஞர் ஆட்சி போணுச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆன்டி இன்கம்பன்சியில் இவங்க வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்க. ஜெயலலிதா வந்து அதே கொள்கையை அமல்படுத்தினாங்க. ஆனால் அவங்க அமல்படுத்துகிற தனியார் மய கொள்கையை விட ரொம்ப ப்ரூட்டலாக இருந்தது, சமூகத்துக்கு ரொம்ப பெரிய பெரிய பாதிப்பாக இருந்தது. அவங்களுடைய இந்த ஃபேசிஸ்ட் அப்ரோச் தான் ரொம்ப முக்கியமாக இருந்தது. மோசமான சட்டங்கள் கொண்டு வந்தது. அதை பற்றி பேச முடியாது. அவங்க நிறைய இம்போசிஷன் இந்த மாதிரி தனியார் மய கொள்கை இதெல்லாம் இம்போஸ் பண்ணாங்க ஒன்றிய அரசுக்காக. அது மக்களை பாதிச்சிச்சு. அதை எதிர்த்து பேச முடியலையே, பேசுனாக்கா உடனே தடா பொட்டா பொட்டா தட்டா அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அப்போ தான் என்ன சட்டமாடா, எந்த பைய கொண்டு வந்ததடா, அட நின்னா குத்தமாடா, வெறி நாயா சுத்துதடா, காஞ்சி மடம் ஏவுதடா, காவல் தெய்வம் ஆயுதடா, கோபாலபுரம் ஆ கோபாலபுரம் நெருங்குதடா, அட என்ன எழவுடா, எதை சொன்னாலும் தடா, ஒரு ஏழரை நாட்டு சனியை வந்து ஆட்டம் போடுதடா அப்படின்னு அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணி எழுதுனது. ஏன்னா கலைஞர் பீரியடில் அவர் இம்போஸ் பண்ணார் தனியார் மயத்தை, தனியார் மயத்தை தான் அம்பலப்படுத்துகிறோம், அந்த அளவுக்கு தான் இருந்தது. மற்றபடி ப்ரூட்டலாக அப்படி வந்து இதுக்காக பாடினவங்கள பேசினவங்கள வழக்கு போட்டு கொடுமைப்படுத்தின இதெல்லாம் கிடையாது. ஆனால் இவங்க வந்த பிறகு இது பின்னுக்கு போயிடுச்சு. இந்த இந்த ஜனநாயக மறுப்பு, ப்ரூட்டாலிட்டி, ஃபேசிஸ்ட் அப்ரோச்சு, அதே மாதிரி ஒரு சாடிஸ்ட் அணுகுமுறை, இது ஒரு பெரிய சிக்கலாகி போச்சு. அதுக்கப்புறம் இதை பற்றியே வந்து விமர்சனம், இதை சுற்றிய பாடல்கள் என்பதாக இருந்தது. அதை விட இவங்க மோசமாக சில இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது. என்னன்னு சொன்னால், அரசை வந்து மேனிப்புலேட் பண்ணது, மிஸ்யூஸ் பண்ணது, போலீஸ்காரங்களெல்லாம் வளர்ப்பகன் திருமணத்துக்கு பந்தி பரிமாற வச்சது, இலைய எச்சியலை எடுக்க விட்டது. அது வந்து எங்களுக்கு போலீஸ் மேலே, போலீஸுங்கிறது அரசுடைய ஒரு வெப்பனாக தான் பயன்படுதுன்னு வச்சுக்கோங்க. அடிக்க சொன்னால் அடிக்குது, நம்மளை போட்டு துவைக்குது, எல்லாம் பண்ணுது. அதனால் அரசின் கொள்கை எதுக்குன்னா போலீஸ்கிட்ட மல்லு கட்டணுங்கிறது அது ஆகிப்போச்சு அது. ஆனால் போலீஸை இப்படி வந்து மோசமாக வந்து அவங்க நடத்துறது ஒரு டெமோக்ராட்டிக் ஒரு சிஸ்டத்தில் ரொம்ப அது ரொம்ப அப்நார்மலாக போணுச்சு. அது சுதாகரன் திருமணத்தில் தான்.
சுதாகரன் திருமணம்.
அதில் தான் வந்து ஒரு கல்யாண கதை கேளு, களவாண்ட கதை கேளு, இதை சொல்லி சொல்லி மாறாது, கொஞ்சம் சொரணை இல்லைன்னா ஏறாது அப்படின்னு பாட்டு. அந்த பாட்டோட சரணம், கூட்டு பொரியல் ஏட்டையா, கூப்பிட்ட குரலுக்கு டிஎஸ்பி, ஐஜி கண்ட்ரோல் பணியாரம், அப்பளஞ்சுட்டார் தேவாரம், கறிக்கு நின்னது குறும்பாடு, அதை காவ காத்ததே பெரும்பாடு, உழுக்க சேர்ந்தது ஒரு லோடு, அதை பொறுக்க போட்டான் தனி ஸ்குவாடு, ஆடு ஆடு ஓய். அண்ணே ஆடு ஆடுங்கிறீங்கள, உலகத்திலேயே மிகப்பெரிய யாடு ஸ்காட்லா ஸ்காட்லாந்து யாடு அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை நம்ம Tamil Nadu யாடால மிஞ்ச முடியாதா அப்படின்னு கேள்வி கேட்பாரு. ஏன் முடியாது? அட எச்சில எடுத்தான் Tamil Nadu, இதில் பிச்சை வாங்கணும் ஸ்காட்லாந்து யாடு. அப்போ எல்லாம் தோழர் மருதையன் வந்துட்டார் சீனுக்கு. இந்த பாட்டை தயாரிக்கும் பொழுது, இப்போன்னு கிடையாது, ஒரு கேசட்டு ப்ரொடக்ஷன் அப்படின்னு வரும்பொழுது நாங்கள் கலைக்குழு தனியாக தான் அது வரைக்கும் பாடல் எழுதியிருந்தோம். அதுக்கு பிறகு தோழர் மருதையனுடைய ரோல், அவர் அப்போ மாநில பொதுச் செயலாளராக இருந்தார். அவர் இணைச் செயலாளராக இருந்தால் அப்புறம் பொதுச் செயலாளர் ஆனார். கலைக்குழுக்கு யோசனை வழங்குவது, சேர்ந்து பாட்டு எழுதுவது, டியூனு இந்த மாதிரி கம்போஸ் பண்ணுறது, இதில் நாங்கள் ஒரு டீமாக வந்து நாங்கள் அலைன் ஆகிட்டோம். அப்போது அவர்லாம் எழுதுனது இந்த பாட்டெல்லாம் சேர்ந்து எழுதுனது. அவரோட ரோல் ரொம்ப முக்கியமானது.